வணக்கங்கள். பதிவது ராமராஜ், Tamil book review மற்றும் வீட்டு மருத்துவம் மற்றும் இந்து ஆன்மீகம் தகவல்கள். இன்றைய பதிவில் நாம் ராஜீவ்காந்தி அவர்களுக்கு நீதிபதி நீ- நீதிமன்றமும் ஆம், கருத்துக்கள் சார்ந்த விஷயங்களை இங்கு பதிவு செய்ய விரும்புகின்றோம். நன்றிகள். ஆ, சைனா இந்தியாவுடன் பிரச்சனைகள், எல்லை பிரச்சனைகள் செய்கின்ற பொழுது ஆ, அது இந்தியாவின் வடக்கு பகுதியில் முன்னேறி வந்து வந்தது. இந்தியாவின் தெற்கை பார்த்து அது முன்னேறியது என்ற இரண்டு தவறுகளையும் மாறி மாறி போட்டு ம், இந்தியா வெற்றி பெற்றதாகவே ஆ, தவறுகளை பதிவு செய்த பாரதிய ஜனதா அரசானது ஒரு சிறப்பான ஒரு ம், அதை என்ன சொல்வது என்று சொல் முடிய தெரியவில்லை. சரி, ம், மற்றும் இராணுவம் சார்ந்த தகவல்களை நீங்கள் அரசியலாக மட்டும் பேச வேண்டாம், பாராளுமன்றத்திலும் ஒரு இந்தியராக பேச வேண்டும் என்ற ஒரு சிந்தனையில் மட்டுமே அவர் ஒரு இந்திய குடிமகனை பார்த்து நீதிபதி கூறியிருக்கின்றார் என்பதை நாம் பொருளாக கொள்ள வேண்டியுள்ளது என்பதை இங்கு நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். சரி, ஆம், நமது அடிப்படை சட்டமானது இந்தியர் குடிமகன் அனைவருக்கும் குடியிரு இருக்கும் இடம், உடை, உணவு, பேச்சுரிமை என்ற அடிப்படை உரிமைகளை தந்துள்ளது. அதேபோல் அகதிகளாக வந்தவர்களுக்கு அவர்கள் ஆ, மனித உண உரிமைகளோடு, மனித உணர்வுகளோடு அவர்கள் வாழ்வதற்கும் அவர்களை திரும்பி செல்வதற்குரியான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்பதும் நமது வெளியுறவுத்துறை அமைச்சகம் தன்னுடைய முறைகளாக கொண்டுள்ளது. இந்த இரண்டு பகுதிகளிலும் புல்டோசர் என்ற ஒரு கலாச்சாரம் எங்கு வந்தது என்பதை நாம் பார்க்க வேண்டிய இடத்தில் இருக்கின்றோம் என்பதை இங்கு நான் தெளிவுபடுத்திக் கொள்ள விரும்புகின்றேன். இதை நான் காங்கிரஸ் தொண்டனாகவே இங்கு பதிவு செய்கின்றேன். மற்றபடி ஆ, கேபினெட் அமைச்சராக, எதிர்க்கட்சி தலைவர் கேபினெட் அமைச்சராகவே இருக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனை இப்பொழுதுதான் பிஜேபி அவர்களுக்கு தெரிகின்றது, அதை பேசுகின்றார்கள். ஆனால் பாரம் பாரம்பரியமாக ரா காங்கிரஸ் கட்சி எதிர்கட்சியாக இருக்கின்ற பொழுது ராஜீவ்காந்தியும் சரி, இந்திரா காந்தியும் சரி, ராகுல் காந்தியும் சரி, அவர்கள் சரியாக, மற்றவர்களும் சரி, சரியாக தங்களுடைய எதிர்க்கட்சி கடமைகள், கேபினெட் அமைச்சகமாக இருக்கின்ற கடமைகளை சரியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் இந்த கில்லாடி ட்ரம்பின் மூலமாக கூட தெரிந்து கொள்ளலாம். கில்லாடி ட்ரம்ப் நேரடியாக ஆ, பிரதமர் மோடி என்ற ஒரு அடையாளத்தை காட்டுகின்றார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வணக்கங்கள்.